ஓம் சாந்தி. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் எமது மாதேஸ்வரி அவர்களின் நினைவு தினத்திற்கான விஷேட முயற்சியும் நிலையங்களுக்கிடையிலான போட்டி நிகழ்வும். அதாவது இந்த போட்டி நிகழ்வானது முப்பது நாட்களை கொண்டது. போட்டி ஆரம்பிக்கும் திகதி இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. தலைப்பு ஞானம், யோகம், தாரணை, சேவை என்னும் நான்கு பாடங்களிலும் உறுதியானவராகுதல். இந்த சேவை திட்டம் இரண்டு பிரதான பகுதிகளை கொண்டது. ஒன்று, நான்கு பாடங்களிலும் சிறப்பு சீத்தி அடைவதற்கான வெவ்வேறு பயிற்சிகள். இரண்டு, ஒவ்வொருவரிடதும் பயிற்சியின் அடிப்படையில் புள்ளிகள் வழங்கப்படும். மாணவர்கள் பெறும் மொத்த புள்ளிகள் நிலையத்திற்கான மொத்த புள்ளியாக கணிக்கப்பட்டு முப்பது நாட்களின் முடிவில் கூடிய புள்ளிகள் பெற்ற நிலையத்திற்கான நினைவு பரிசு வழங்கப்படும். போட்டியில் கலந்து கொள்பவர்களுக்கான பயிற்சி முறையும் அதற்கான புள்ளிகளும். பாடம் ஒன்று, ஞானம். குறைந்தது ஒரு நாளில் மூன்று முறையாவது முரளியை வாசித்தல் அல்லது கேட்டல். முரளி வாசிக்கும் மூன்றாவது முறையிலிருந்து புள்ளிகள் வழங்கப்படும். அதாவது மூன்று முறை முரளியை வாசித்து அல்லது கேட்டிருந்தால் பத்து புள்ளிகள் வழங்கப்படும். இதை தவிர்த்து மேலதிகமாக வாசிக்கும் அல்லது கேட்கும் ஒவ்வொரு முறைக்கும் தனித்தனியே ஐந்து புள்ளிகள் வீதம் வழங்கப்படும். இந்த பாடத்தில் மேலதிகமான புள்ளிகளை பெற்றுக்கொள்ள ஓர் அரிய வாய்ப்பு. அதாவது மூன்று தடவைக்கும் அதிகமாக நீங்கள் வாசிக்கும் அல்லது கேட்கும் முரளி ஆங்கில முரளியாக இருந்தால் நீங்கள் மேலதிகமாக வாசிக்கும் ஒவ்வொரு முறைக்கும் ஏழு புள்ளிகள் வீதம் வழங்கப்படும். பாடம் இரண்டு, யோகம். நினைவில் இருக்கும் முழுமையான ஒவ்வொரு மணித்தியாலத்திற்கும் ஐந்து புள்ளிகள் வீதம் வழங்கப்படும். இந்த பாடத்தில் மேலதிக புள்ளிகளை பெற ஓர் வாய்ப்பு. அதாவது அமிர்த வேளை நேரத்தில் அதிகாலை இரண்டு மணி தொடக்கம் ஐந்து மணி வரை நினைவில் அமரும் ஒவ்வொரு மணித்தியாலத்திற்கும் பத்து புள்ளிகள் வீதம் வழங்கப்படும். இதற்காக தினமும் யூடியூப்பில் அதிகாலை மூன்று மணி தொடக்கம் ஐந்து மணி வரை ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கும் அமிர்த வேளை தியான வர்ணனையானது உங்களுக்காக இம்முப்பது நாட்களும் விசேடமாக மம்மாவுடனான ஆக்கப்பூர்வ அனுபவங்களை கொண்டிருக்கும். பாடம் மூன்று, தாரணை. ஒவ்வொரு நாளும் நிலையத்தில் வாசித்து கலந்துரையாடுவதற்காக விசேட தாரணை வகுப்புகள் முப்பது நாட்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும். இந்த தாரணை வகுப்பானது தினமும் முரளி வகுப்பின் பின்னர் உங்கள் நிலைய வாசியினூடாக உங்கள் நிலையத்தில் வாசிக்கப்படுவதுடன் பின்னர் MANMANABAV வாட்ஸ்அப் குழுவிலும் பகிர்ந்து கொள்ளப்படும். இந்த தாரணை வகுப்பானது தினமும் ஓர் சுவாரஸ்யமான தலைப்பை கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கும். தினமும் இந்த குறிப்பிட்ட தாரணை வகுப்பிலிருந்து நீங்கள் பயிற்சி செய்வதற்கு ஒரு தாரணை வழங்கப்படும். அதை அன்றைய நாள் முழுவதும் பயிற்சி செய்து நீங்கள் பயிற்சி செய்த அனுபவத்திற்கேற்ப உங்களுக்கான புள்ளிகளை வழங்கலாம். இந்த பாடத்திற்கான புள்ளிகள் நட்சத்திர குறியீட்டினூடாக வழங்கப்படும்.
அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் முழுமையாக அந்த தாரணையை பின்பற்றி இருந்தால் ஐந்து நட்சத்திர குறியீடுகளை உங்களுக்காக வழங்க முடியும். நீங்கள் பயிற்சி செய்த அளவிற்கேற்ப உங்களுக்கான நட்சத்திர குறியீடுகளை நீங்கள் வழங்கலாம். ஒரு நட்சத்திர குறியீட்டிற்கு ஐந்து புள்ளிகள் வீதம் வழங்கப்படும். பாடம் நான்கு, சேவை. இந்த பாடமானது நான்கு பிரதான பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று, யாராவது ஒருவருக்கு நீங்கள் இறை அறிமுகம் வழங்கியிருந்தால் நீங்கள் அறிமுகம் வழங்கிய ஆத்மாக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஒருவருக்கு ஐந்து புள்ளிகள் வீதம் வழங்கப்படும். இரண்டு, நீங்கள் யாராவது ஒரு ஆத்மாவுக்கு ஏழு நாள் பாடநெறி கொடுத்து முடித்திருந்தால் நீங்கள் பாடநெறிகளை வழங்கிய ஆத்மாக்களின் அளவிற்கேற்ப ஒருவருக்கு இருபது புள்ளிகள் வீதம் வழங்கப்படும். மூன்று, உங்கள் நிலையத்தினூடாக முக்கிய பிரமுகர்களை சந்தித்து அவர்களுக்கு அறிமுகம் வழங்கியிருந்தால், அதாவது விஐபிக்களுக்கான சேவை உங்கள் நிலையத்தினூடாக நடைபெற்றால் ஒருவருக்கு பத்து புள்ளிகள் வீதம் வழங்கப்படும். சேவை என்னும் பாடத்தில் இந்த முதல் மூன்று பிரதான பகுதிகளின் புள்ளிகள் மாணவர்களுக்கான தனித்தனி புள்ளிகளாக கருதப்படாது. உங்கள் நிலையத்தினால் நன்மையடைந்த ஆத்மாக்களின் எண்ணிக்கைக்கும் நடைபெற்ற சேவையின் தரத்திற்கும் ஏற்ப உங்கள் நிலையத்திற்கான புள்ளிகள் கணிக்கப்படும். நான்கு, மனதின் மூலமான சேவை. அன்றைய நாள் உங்களின் யோகத்திற்கான முயற்சியை தவிர்த்து விசேடமாக நீங்கள் மனதின் மூலமான சேவைக்காக நினைவில் அமர்ந்தால் ஒரு மணித்தியாலத்திற்கு ஐந்து புள்ளிகள் வீதம் வழங்கப்படும். இந்த சேவை திட்டத்தில் அமிர்த வேளை யோகத்தை தவிர்த்து நீங்கள் முயற்சி செய்து உங்களுடைய நிலையத்திற்கு சென்று நினைவில் அமர்ந்தால் மாத்திரமே உங்களுக்கான புள்ளிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் ஒவ்வொரு மாணவரும் தங்களுடைய அட்டவணையை தங்களுடைய நிலைய பொறுப்பாளருக்கு தெரிவிக்க வேண்டும். ஒவ்வொரு நிலைய பொறுப்பாளரும் தங்களுடைய நிலையத்திற்கான மொத்த புள்ளிகளை தினமும் கணக்கிடுவர். ஒவ்வொரு நிலையங்களிலுள்ள நிலைய பொறுப்பாளரிடமிருந்து தினமும் பெற்றுக்கொள்ளப்படும் இந்த சேவை திட்டத்திற்கான மொத்த புள்ளிகள் முப்பது நாட்களின் முடிவில் கணிக்கப்பட்டு அதிகமான புள்ளிகளை பெற்ற முதல் மூன்று நிலையங்களுக்கு நினைவு பரிசு வழங்கி வைக்கப்படும். ஓம் சாந்தி.
ममता की मूरत माँ जग में तेरा साया, ममता की मूरत माँ जग में तेरा साया।